ம், என்ன இது? பாகுபலி படத்தில் வர அம்மா கேரக்டர் மாதிரி உம்முனுக்குது.
நெஞ்சில தில், கண்ணுல வெறி.
அம்மா செல்லக்குட்டிய, என்னாச்சு உம்முனுக்குற?
என் மேல உனக்கு பாசமே இல்ல.
உன் மேலே எனக்கு பாசம் இல்லையா? என்ன எப்படி சொல்லிட்ட? உன் மேலே பாசம் இல்லைன்ட்டு எப்படி சும்மா சொல்கிற? நேற்று பல்லு விளக்குற டூத் பேஸ்ட்டு காலியாயிடுச்சு. சரி பேஸ்ட்டு கொஞ்சம் தானே இருக்குன்ட்டு எல்லா பேஸ்ட்டையும் உனக்கே கொடுத்துட்டேன். நேற்று ஃபுல்லாக நான் பல்லு விளக்காமல் கிடந்தேன்.
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார்.
அது மட்டுமா, பிரியாணியில் இருக்கிற லெக் பீஸ் எல்லாத்தையும் உனக்கே கொடுத்துட்டேன். வெறும் குஸ்கா மட்டும் தான் நான் சாப்பிட்டேன்.
போயும் போய் ஒரு பிச்சைக்காரன்ட்ட வசூல் பண்ணி தின்னு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல?
இவ்வளோ விஷயத்த உனக்காக நான் விட்டு கொடுத்துட்டேன். நீ என்னடானா பாசம் இல்லை பாசம் இல்லைன்ற. உன் மேலே நான் பாசம் வச்சிருக்கேன், ஏன் உயிரே வச்சுன்னுக்கிறேன்.
இப்பவும் கூட சொல்றேன், என் உயிரை கேட்டா கூட தரத்துக்கு நான் தயாரா தான் இருக்கேன்.
என் மேல உனக்கு பாசமே இல்ல, நீ பொய் சொல்ற.
இல்லைப்பா, உன் மேலே நான் உயிரே வச்சிருக்கிறேன்ப்பா, உயிரே வச்சிருக்கிறேன். நீ தான் புரிஞ்சுக்க மாட்டுற
எல்லாம் நீ எங்க பாத்துருக்க போற?
மாட்டுற புரிஞ்சுக்கோ, உயிரே வச்சிட்டு இருக்கேப்பா, உயிரை வச்சிட்டு இருக்கேன்.
இவ்வளவு பேசினானே, மறுபடியும் இறங்கிட்டான் பாத்தீங்களா?
நான் எவ்வளோ பேசி வாய் திறந்தே பேச மாட்டியே, ஏன் என்னாச்சு? என்ன தலை தூக்கி போச்சு? ஐயோ
ஐயோ ஐயோ,
அழுத்தி அழுத்தி கொண்டுட்டா. ஐயோ கம்பளி பூச்சி வாயா அவங்க அக்கா அடிச்சே கொன்னுட்டான். எல்லாரும் வாங்கல, அவங்க அக்கா கொலை பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டான், வாங்க ஓடியாங்க ஓடியாங்க. டேய் நான் கொலை பண்ணலடா, நான் கொலை பண்ணல, நான் கொலை பண்ணல. டேய் பீட்ஸ் பாட்டையா, நான் கொலை பண்ணலடா. டேய்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க. எதிர்த்து சொல்லுமா, நான் உன்னை கொலை பண்ணலன்னு எதிர்த்து சொல்லுமா. டேய் கமரை கட்டுவாயா, நான் கொலை பண்ணலடா, எந்திரிச்சு சொல்லுமா, நான் உன்னை கொலை பண்ண எந்திரிச்சு சொல்லுமா. ஐயோ என்ன கொலைகார ஆகிட்டியே.